உன்னோடு நானும் வாழ ஏங்க சொல்லாமல் காதல் தாக்குதே, என் கண்கள் உன்னை தேடுதே, கண்ணாடி போல கீறுதே, என் நாவல் எல்லை மீறுதே. நீ பகல் கனவா என்னை கொல்லும் நினைவா, நான் குழம்புகிறேன். ஒரு படபடப்பில் கொஞ்சம் துடி துடிப்பில் கொஞ்சம் நொறுங்குகிறேன் அடி சிதறுகிறேன். ஒரு அலை போலவே என் தோளிலே நீ சாயும் நேரத்தில் தூளாகி போகிறேன். பெண்ணே பெண்ணே உந்தன் பின்னே நடக்கின்றேன் கிடக்கின்றேன் உன் நிழலை போலவே. உன்னை கண்டால் என் நெஞ்சம் நாய்க்குட்டி போல தாவுதே, என் காதல் உந்தன் காதில் சேருமோ, உன் சுவாச காற்று என்னை தீண்டுமோ. உன்னோடு நானும் வாழ ஏங்க சொல்லாமல் காதல் கேட்குதே, என் கண்கள் உன்னை தேடுதே, கண்ணாடி போல கீறுதே, என் நாவல் எல்லை மீறுதே, என் நாவல் எல்லை மீறுதே.